சென்னை மாங்காடை அடுத்த கெருகம்பாக்கத்தில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டடம் கட்டப்பட்டு வருகிறது. இங்கு மேற்கு வங்காளம், ஜார்க்கண்ட், பீகார், உத்தரப்பிரதேசம் ஆகிய வடமாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமானவர்கள் குடும்பமாக தங்கி வேலை செய்து வருகிறார்கள். இந்நிலையில்தான் நேற்று ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த மோகன் புஜகர் வயது முப்பத்தெட்டு என்பவர் வீட்டில் தன்னைத்தானே கத்தியால் குத்தி கொண்டு தற்கொலை செய்து கொண்டதாக அவருடைய உறவினரான பெண் சோனியா என்பவர் மாங்காடு காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் மோகன் புஜகரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதனிடையே பிரேத பரிசோதனை அறிக்கையில் போலீசாருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. மோகன் புஜகரை யாரோ கத்தியால் குத்தி கொன்றதும் தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் கொலை வழக்காக மாற்றி சோனியா மற்றும் அவருடைய ஆண் நண்பரான மேற்கு வங்காளத்தை சேர்ந்த சுஷாந்த் பர்மன் வயது நாற்பத்தி நாலு என்பவர் இரண்டு பேரையுமே பிடித்து போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். அதில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியானது. மோகன் புஜகர் இங்கு தங்கி வேலை செய்து வந்த நிலையில் சோனியாவிற்கும் சுஷாந்தா பர்மன் என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் இருவருக்கும் இடையே கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இந்த நிலையில்தான் சோனியாவை பார்க்க சுஷாந்த் பர்மன் அடிக்கடி வீட்டிற்கு சென்றதால் மோகன் புஜகர் அவரை கண்டித்தும் உள்ளார். அப்படி இருந்த போதிலும் சுஷாந்த் பர்மன் சோனியா வீட்டிற்கு சென்றபோது அங்கு வந்த மோகன் புஜகர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பர்மன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து மோகன் புஜகர் மார்பில் சரமாரியாக குத்தியுள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த அவர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். போலீசில் தர்ம தாம் மாட்டிக்கொள்ளக்கூடா கொள்ளக்கூடாது என்பதற்காக தான் சுஷாந்த் பர்மன் நாடகமாடியதும் அம்பலமானது. இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது இரண்டு பேர் கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளனர்.